மாவீரன் தீரன் சின்னமலை, இந்த பேரை கேட்டாலே நமக்குள்ள ஒரு வேகம் வருங்க. தமிழ்நாட்டுல சுதந்திர போராட்ட தலைவர்கள்ல மிக முக்கியமான ஒருத்தர் தீரன் சின்னமலை. இன்னும் வந்து நீங்க கொங்கு நாட்டு சைடு வந்தீங்கன்னா ஒரு சில பசங்களோட பேர் வந்து தீரன் சின்னமலைன்னு இருக்குங்க. 2 வீலர் 4 வீலர் பின்னாடி எல்லாம் யங்ஸ்டர்ஸே வந்து தீரன் சின்னமலைன்னு எழுதியிருப்பாங்க. காலங்கள் கடந்தும் கிட்டத்தட்ட 200 ஆண்டுகள் தாண்டியும் இன்னும் அவருடைய பெயரும் அவருடைய வீரமும் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள பேசப்படுதுன்னா அவருடைய வீர செயல்கள் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஏப்ரல் 17, 1756 ஏப்ரல் 17 அன்னைக்கு பிறந்தவர் தான் தீரன் சின்னமலை, ஈரோடு மாவட்டத்துல. இன்று அவருடைய பிறந்த நாளுங்க. அவர் ஒரு பாளையக்காரர். பாளையக்காரர்கள் அப்படின்னா என்னன்னா, அரசர் வந்து ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை ஆட்சி பண்ணுவாங்க. அதுல இருக்கிற ஒவ்வொரு பகுதிகளையும் பிரிச்சு அதுக்கு ஒரு தலைவரை நியமிப்பாங்க. அப்படி ஒரு பகுதிக்கு தலைவரா இருந்தவர் தான் தீரன் சின்னமலை. அந்த பகுதியில் இருக்கிற அந்த பாளையக்காரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பகுதி மக்களுடைய அந்த நிலம், பாதுகாப்பு, வரி இதையெல்லாம் பார்த்துப்பாங்க. போர் வந்தாலும் அந்த மக்களை பாதுகாக்கிறதுடைய பொறுப்பு அந்த பகுதியில் இருக்கிற பாளையக்காரர் தான் சேர்ந்தது. இந்த சமயத்துல ஆங்கிலேயர்கள் இந்தியாக்குள்ள வந்து நம்ம இந்திய மக்களுக்கே அதிக வரி விதிக்கிறாங்க. இதை எதிர்த்து தீரன் சின்னமலை அவர்கள் ஆயுதம் ஏந்தி பல போராட்டங்களை பண்றாரு. மறைந்திருந்து கொரில்லா தாக்குதல் பண்றாரு. ஆங்கிலேயர்களை மிரள வைத்த ஒரு தலைவரா வந்து தீரன் சின்னமலை இருந்தாரு. வழக்கம் போல இந்த ஆங்கிலேயர்களின் வஞ்சகத்தன்மையால பல தலைவர்கள் எப்படி சிறைப்பிடிக்கப்பட்டாங்களோ அதே மாதிரி தீரன் சின்னமலை அவர்களும் சிறைப்பிடிக்கப்பட்டு தூக்கிலிடப்பட்டார். இந்த மாதிரி பல தலைவர்களுடைய ரத்தம் சிந்தினதுனாலதாங்க நமக்கு சுதந்திரம் கிடைச்சது. தீரன் சின்னமலை அவர்கள் தன்னலம் பார்க்காம தாய் மண்ணுக்காகவும் தாய் மக்களுக்காகவும் பல போராட்டங்களை பண்ணி தன் உயிரையும் இழந்ததுனாலதாங்க இன்னைக்கு அவர் ஒரு சிறந்த தலைவரா இருக்கிறாரு. அதனாலதாங்க காலம் கடந்தும் அவருடைய வரலாறு இன்றும் பேசப்படுது. இன்று போல் என்றும் அவருடைய வரலாறு நம்ம தமிழ்நாட்டுல நிலைத்திருக்கணும்.